குறள் ஆயிரத்து ஐம்பத்து ஒன்று. இரக்க இரத்தக்கார் காணின் கரப்பின் அவர் பழி தம்பழி அன்று. குறள் விளக்கம். கொடுக்கக்கூடிய தகுதி படைத்தவரிடத்திலே ஒன்றை கேட்டு அதை அவர் இருந்தும் இல்லை என்று சொன்னால் அப்படி சொன்னவருக்குத்தான் பழியே தவிர கேட்டவருக்கு அல்ல. குறள் ஆயிரத்து ஐம்பத்து இரண்டு. இன்பம் ஒருவர்க்கு இரத்தல் இறந்தவை துன்பம் உறாவரின். குறள் விளக்கம். வழங்குபவர் வாங்குபவர் ஆகிய இருவர் மனத்திற்கும் துன்பம் எதுவுமின்றி ஒரு பொருள் கிடைக்குமானால் அப்பொருள் இரந்து பெற்றதாக இருப்பினும் அதனால் இன்பமே உண்டாகும். குறள் ஆயிரத்து ஐம்பத்து மூன்று. கரப்பிலா நெஞ்சின் கடனறிவார் முன் நின்று இரப்புமோ ரேயர் உடைத்து. குறள் விளக்கம். உள்ளதை ஒளிக்காத உள்ளமும் கடமையுணர்வும் கொண்டவரிடத்தில் தனது வறுமை காரணமாக இரந்து கேட்பதும் பெருமையுடையதே யாகும். குறள் ஆயிரத்து ஐம்பத்து நான்கு. இரத்தலும் ஈதலே போலும் கரத்தல் கனவிலும் தேற்றாதார் மாட்டு. குறள் விளக்கம். இருக்கும்போது இல்லை என்று கைவிரிப்பதை கனவிலும் நினைக்காதவரிடத்தில் இல்லாதார் இரந்து கேட்பது பிறருக்கு ஈ வது போன்ற பெருமையுடையதாகும். குறள் ஆயிரத்து ஐம்பத்து ஐந்து. கரப்பிலார் வையகத்து உண்மையால் கண்ணின்று இரப்பவர் மேற்கொள்வது. குறள் விளக்கம். உள்ளதை இல்லையென்று மறைக்காமல் வழங்கிடும் பண்புடையோர் உலகில் இருப்பதால் தான் இல்லாதவர்கள் அவர்களிடம் சென்று இரத்தலை மேற்கொண்டுள்ளனர். குறள் ஆயிரத்து ஐம்பத்து ஆறு. கரப்பிடும்பை எல்லாரை காணின் நிரப்பிடும்பை எல்லாம் ஒருங்கு கெடும். குறள் விளக்கம். இருப்பதை கொடுக்க மனமின்றி மறைத்திடும் இழிநிலை இல்லாதவர்களை கண்டாலே இரப்போரின் வறுமை துன்பம் அகன்றுவிடும். குறள் ஆயிரத்து ஐம்பத்து ஏழு. இகழ்ந்தெள்ளாது ஈவாரை காணின் மகிழ்ந்துள்ளம் உள்ளுள் உவப்பது உடைத்து. குறள் விளக்கம். இழித்து பேசாமலும் ஏளனம் புரியாமலும் வழங்கிடும் வள்ளல் தன்மை உடையவர்களை காணும்போது இரப்போர் உள்ளம் மகிழ்ச்சியால் இன்பமுறும். குறள் ஆயிரத்து ஐம்பத்து எட்டு. இரப்பாரை இல்லாயின் ஈர்ங்கண்மா ஞாலம் மரப்பாவை சென்றுவன் தற்று. குறள் விளக்கம். வறுமையின் காரணமாக யாசிப்பவர்கள் தம்மை நெருங்கக்கூடாது என்கிற மனிதர்களுக்கும் மரத்தால் செய்யப்பட்டு இயக்கப்படும் பதுமைகளுக்கும் வேறுபாடே இல்லை.
குறள் ஆயிரத்து ஐம்பத்து ஒன்பது. ஈவார்கண் என்னுண்டாம் தோற்றம் இறந்துகொள் மேவார் இலாஅக் கடை. குறள் விளக்கம். இறந்து பொருள் பெறுபவர் இல்லாத நிலையில் பொருள் கொடுத்து புகழ் பெறுவதற்கான வாய்ப்பு இல்லாமற் போய்விடும். குறள் ஆயிரத்து அறுபது. இரப்பான் வெகுளாமை வேண்டும் நிரப்பிடும்பை தானேயும் சாலும் கரி. குறள் விளக்கம். இல்லை என்பவரிடம் இரப்பவன் கோபம் கொள்ளக்கூடாது. தன்னை போலவே பிறர் நிலைமையும் இருக்கலாம் என்பதற்கு தன் வறுமையே சான்றாக இருக்கிறதே.